வணக்கம் பிரிசலாட் ஒரு மக்கள், அன்பான உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை எல்லாத்தையும் பாதுகாத்து தரணும். அதுதான் என்னுடைய ஆசையும் ஒரு பிரார்த்தனையும் கூட. எந்த ஒரு சகோதரிக்கும் அசம்பாவம் நடக்கக்கூடாது, அதிகமாக துன்புறுத்தலுக்கோ இதுக்கோ அகப்படக்கூடாது. நான் இன்றைக்கி ஒரு கதை சொல்கிறேன். தற்போது இப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ஹவருக்கு முன்னுக்கு நான் தூதரகத்தோடு பேசினேன். எப்படின்னு கேட்டால், ஒரு சகோதரி வந்து ஒரு 3 கிழமைக்கு முன்னே என்னை வந்து தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்டா சொன்னாங்க, 2 வருட காலம் நான் முடிஞ்சியும் பலாத்காரமாக இன்னும் ஒரு வருடம் எனக்கு அக்கா அடித்தாங்க. அக்கா நான் இருந்துட்டேன், ஆனால் நான் இப்போ போகணும், எனக்கு சின்ன குழந்தைகளை எங்களை குழந்தைகளை விட்டுட்டு வந்தேன், இப்போ நான் போகணும். ஆனால் அந்த எஜமான் வந்து இன்னும் ஒரு வருடம் அவங்களுக்கு அக்காமா அடிக்கிறதுக்கு, பலாத்காரமாக அடிக்கிறதுக்கு, அடிக்க வேணான்னு சொன்ன இவங்களை சாப்பாடு கொடுக்காம துன்புறுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த புள்ள அவ்வளோ துன்பப்பட்டு தான் அந்த வீட்டில் இருந்திருக்குது. அந்த 3 வருஷ காலமும் கண்ணை கட்டிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. ஆனால் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு, என்னால் இருக்க இயலாதாக்கா, நான் போகணும், எனக்கு எப்படியாவது போகிறதுக்கு வழி வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு. அந்த புள்ள போனஸுக்கெல்லாம் கேட்கல. ஆனால் போனஸுக்கு பேப்பரும் எழுதி போட்டுச்சு. அந்த 2-3 கிழமைக்கு முன்னுக்கு எழுதி போட்டுச்சு. அப்போ நான் இந்த சகோதரிக்கிட்ட வந்து இந்த சகோதரியை பற்றி தூதரகத்துக்கு இந்த எல்லா விஷயமும் போட்டு வாய்ஸ் ரெக்கார்டும் போட்டு, எனக்கிட்ட அனைத்து வாய்ஸ் ரெக்கார்ட்ஸும் இருக்குது, போட்டு இந்த மாதிரி இந்த சகோதரிக்கு ரொம்ப கொடுமை நடக்குது, ரொம்ப கொடுமை நடக்குது, 3 வருடமாகி போக விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லி எல்லாம் விகரமாக சொல்லிட்டும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் பேப்பரும் எடுத்து கொண்டாந்தும் நாங்கள் தூதரகத்துக்கு போட்டாச்சு. ஆனாலும் கூட கடைசி மட்டும் இந்த சகோதரிக்கு அடித்து ரெண்டு நாளாக எனக்கு டெலிஃபோன் பண்ணாமல் விட்டுருச்சு. அந்த புள்ள அடித்து துன்புறுத்தி ஃபோன், அந்த புள்ளோட ஃபோனை கீழே அடித்து உடச்சி அந்த பிள்ளைய 2 நாள் ரூமுகளுக்கு வச்சு பூட்டி திங்க குடிக்க இல்லாமல் அந்த புள்ள வந்து 260 டினாருக்கு அரிசி மாவு சாக்லேட்ஸு அதுகளெல்லாம் வாங்கியிருக்கு 260 கேடிக்கு. அதையும் கொடுக்காம இந்த புள்ள அந்த பாபாவோட காலில் விழுந்து அழுதுருக்கு, காலில் விழுந்திருக்கு, பாபா எனக்கு இந்த சாமான்களை தாங்க அப்படின்ட்டு. ஆனால் கொடுக்கல. அதே மாதிரி 2 மாத சம்பளமும் அந்த சகோதரிக்கு கொடுக்கல. ஆனால் அந்த சகோதரி நேற்றைய தினம் அவங்க ஸ்ரீலங்காவில் இருந்து எனக்கு கால் பண்ணினாங்க, அக்கா இந்த மாதிரி தான் நடந்துச்சு எனக்கு, அதனால் உங்களுக்கு நான் சொன்னேன் எப்படியாவது எனக்கு கால் பண்ணியிருக்கலாமே பிள்ளை, இப்படித்தான் அப்படித்தான்ட்டு. இல்லாக்கா என்னை ஃபோனை எடுத்து அடித்து உடச்சிட்டாங்க, அடித்து என்னை துன்புறுத்தி என்னை ரூமுகளுக்கு போட்டு பூட்டிட்டாங்க, அதனால தான் நடந்தது. ஆனாலும் நான் தூதரகத்துக்கு இந்த புள்ளோடைய நிலைமையை நான் சொல்லியிருந்தேன்.
இந்த புள்ளோடைய நிலைமையை நான் சொல்லியிருந்தேன், துன்புறுத்துகிறாங்க இந்த புள்ளைய, தயவு செய்து இந்த புள்ளைய வந்து கோல் பண்ணி பாருங்கள், இந்த புள்ளைய எப்படி சரி சாமான்களை கொடுத்து அந்த புள்ளைகிட்ட சம்பளத்தை வாங்கி கொடுத்து ஸ்ரீலங்காவுக்கு அனுப்புங்க. போனஸை பற்றி நீங்கள் அப்புறம் பேசலாம், அது இருந்தாலும் ஒன்று எல்லாட்டையும் ஒன்று. ஆனால் அந்த பிள்ளைக்கு துன்புறுத்தப்படுது பாருங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு கவனிக்கமே இல்லாமல், அப்படி இல்லாமல் கடைசியில் அந்த புள்ள அடித்து உதச்சி துன்புறுத்தி அந்த 260 300 டினாருக்கு வாங்கின சாமானுங்களை இங்கே தூக்கி வீசிட்டு நான் ஒரு இது அந்த 2 மாதம் சம்பளமும் இல்லாமல் ஒரு டொப்பி கூட இல்லாமல் அந்த குழந்தைகளுக்கு ஸ்ரீலங்கா அனுப்பி விட்டாங்க. அப்போ நான் அந்த நல்ல விகரமாக சொன்னேன். என்னன்னு கேட்டால், விகரமாக நான் சொன்னேன், இந்த சகோதரி துன்புறுத்தப்படுறாங்க, நீங்கள் பாருங்கள். ஆனாலும் பார்க்கல. ஆனால் இப்போ எனக்கு மருக நான் நேற்று அந்த பாபாவுக்கு கால் பண்ணினேன். கால் பண்ணினேன் எப்படின்னு கேட்டால், அல்லாவை வச்சு தான் கால் பண்ணினேன் நான். நீங்கள் 5 வேளை தொழுவுறீங்க, எல்லாம் செய்கிறீங்க, கடவுளுக்கு பயந்து நடங்க. உண்ட காலில் விழுந்து கேட்ட பொழுது அந்த சாமானுங்களை நீ கொடுக்கல. 2 வருஷம் வேலை செஞ்சால் அந்த பிள்ளைக்கு டிக்கெட்டு கொடுக்கணும். ஆனால் 3 வருஷம் வேலை செஞ்சு அந்த புள்ளோட சல்லியில் நீ டிக்கெட்டை கொடுத்துட்டு அதே மாதிரி 2 மாதம் சம்பளத்தை நீ பிடிச்சிக்கிட்டு நீ கொடுக்குறதுன்னு சொன்னால் இது ஹராமான வேலை, இது நம்ம அல்லாவுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதுக்கு பிறகு இன்றைக்கு நான் தூதரகத்துக்கு தொடர்பு கொண்ட பொழுது அவங்க சொன்னாங்க, எப்படி சரி அந்த 2 மாதம் சம்பளத்தை நாங்கள் எடுத்து கொடுக்க. அப்போ நேற்றும் அந்த புள்ள வந்து எனக்கு கால் பண்ணுச்சு, அக்கா அவங்க வீட்டில் இருந்து அந்த அந்த மெசேஜ் நான் எப்படி போட்டேனோ அவங்களுக்கு அந்த மெசேஜை போட்ட பிற்பாடு யாரோ அந்த பிள்ளைக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் அந்த சம்பளத்தை தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி நான் தூதரகத்துக்கு கால் பண்ணின நேரத்துலையும் அவங்க சொன்னாங்க, எப்படி சரி அவங்கள கால் பண்ணி இந்த 2 மாதம் சம்பளத்தை நாங்கள் எடுத்து கட்டாயம் இந்த பிள்ளைக்கு அனுப்புவோம் அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த பிள்ளைய வந்து இப்போ நீங்கள் இப்போ வந்து அந்த பிள்ளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்க சொல்லணும். யார் நீங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கள் போனாலும் கூட பீரோ ஆஃபீஸ் வந்து ஏர்போர்ட்டில் இருக்குது, பீரோ ஆஃபீஸ் ஏர்போர்ட்டில் இருக்குது. உங்களுக்கு நடந்த அசம்பாவங்களை அசாதாரணத்தை அங்கே போய் ஒரு ஃபோமு மூலமாக நிரப்பி நீங்கள் கொடுத்துட்டு வெளியில் போங்க. நீங்கள் நோய்வாய்ப்பட்டு போகிறீங்களா, அங்கே வந்து பீரோவில் ஆஃபீஸில் வந்து பீரோ ஆஃபீஸ் கிட்டத்தில் இருக்குது. அங்கனைக்கில் வந்து டாக்டரை கண்டு அந்த டாக்டரை பார்த்து அந்த டாக்டர்ஸ் பார்த்த பிற்பாடு பேப்பர்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு நீங்கள் வெளியில் போங்க. அதே மாதிரிக்கு தான் அப்போ நம்ம உண்மையிலேயே வந்து ஒரு தூதரகம்னு சொல்லி சொன்னால் அவசரமான ஒரு வேலைகளை இந்த பிள்ளைய பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த பிள்ளைய பார்க்காம உண்மையிலேயே நீங்கள் நம்ப மாட்டீங்க உறவுகளே, எனக்கு நேற்று அப்படியே மண்டை குழம்பி போச்சு. நம்மளுடைய பாரத்தில் வந்த ஒரு புள்ளை, நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணின ஒரு புள்ளைய கடைசி மட்டும் இந்த மாதிரிக்கு நம்ம எல்லாம் சேகரித்து ஒரு தூதரகத்துக்கு போட்டும் இந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு அசம்பாவம் நடந்துச்சே என்ற ஒரு ரொம்ப எனக்கு மென்டல் ஆகிட்டேன் நான் நேற்று உண்மையிலேயே. ஸோ இந்த மாதிரிக்கு தான். ஆகையால் அந்த அன்பான உறவுகளே, <clears throat> போனஸை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ நான் பேசுன்னு நான் எல்லாம் விளம்பமாக கேட்டுக்கிட்டேன் ஒரு விஷயத்த. எப்படின்னு கேட்டால், உங்களுக்கு 2 வருஷம் முடியுது இன்றைக்கு. நீங்கள் வந்து உங்களுடைய அக்காமா டேட் இருக்கு இல்லையா, அந்த டேட்டு வந்து இன்றைக்கி தான் 2 வருஷம் முடியுது. இன்றைக்கு 2 வருஷம் முடிஞ்சால் நீங்கள் 2 கிழமைக்கு முன்னையே நீங்கள் இந்த தூதரகத்துக்கு எல்லா பேப்பர்ஸையும் நீங்கள் போட்டுட்டீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், உங்களுக்கு சரியாக 2 வருஷம் முடிய அன்றைக்கு நீங்கள் எங்களுக்கு மறுகையும் இந்த பேப்பர்ஸுகளை போடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த பேப்பர்ஸுகளை அப்போ போட்ட பிற்பாடு அப்போ அந்த அக்காமா கோப்பியை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு தான் அவங்க அமாலாவுக்கு போடுறாங்க, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் லேபருக்கு போடுறாங்க. அந்த போட்டு 2 கிழமை ஆகுது அந்த அந்த விவரங்கள் வருவதற்கு. அந்த விவரங்கள் வர 2 கிழமைக்குள்ளே இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நீங்கள் கேட்டீங்க தானே பாபா, நீங்கள் போனஸ் கொடுக்குறீங்களா பாபா அப்படின்னு கேட்டீங்க தானே, அப்போ அவருக்கு மண்டைக்கு விழுந்துடும், அந்த மண்டை நல்லா வந்து விழுந்துடும். அதுக்கு பிற்பாடு இன்றைக்கி 2 வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் நீங்கள் போனஸு கேட்டீங்க தானே இந்த மாதிரியா இருக்குன்னு, அதுக்கு பிற்பாடு அவங்க பார்ப்பாங்க, அவங்களுக்கு இருக்குது இல்லையா, அவங்க பார்க்குற விஷயங்கள் என்ன, எவ்வளோ இப்போ சிலானிக்கு இருக்குதா, அமாலாவுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயம் அவங்க பார்ப்பாங்க. லோயஸுகளுக்கு கால் பண்ணுவாங்க, அங்கங்கே பார்ப்பாங்க, அதை ஃபீ அதை ஃபீ அப்படி இப்படின்னு பேசுவாங்க, தெரியும் தானே உங்களுக்கு. ஆனால் அந்த 2 கிழமை ஆகும். இன்றைக்கு உங்களுக்கு இந்த இன்னைய டேட்டில் உங்களுக்கு 2 வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் இதுலேருந்து ரெண்டு கிழமைக்கு தான் ஒரு வேணும் அந்த போனஸை வாங்குறதுக்கு. ஆனாலும் 100ல் 10 பேர்த்துக்கு தான் அந்த மாதிரி சலுகைகள் கிடைக்குது. எங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலேயே எங்களுக்கு கேட்காம எங்களுடைய போனஸ் எல்லாம் கூடவே கொடுத்துருவாங்க, எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது வந்து எல்லாரும் இந்த எம்ப்ளாயர்ஸு, அதாவது எஜமான்ஸ் வந்து எவ்ரிபடி, எல்லாரும் இல்லை இந்த மாதிரி நல்ல எஜுகேஷன்ஸு, நல்ல டீசன்ஸானவங்க எல்லாருமே அவங்க அவங்களுடைய ஹவுஸ்மேடுகளுக்கு சிலானியாக இருக்கலாம், இத்தோப்பியாவாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் போனஸ் கொடுக்குறாங்க. ஆனால் இதுகள் வந்து இதை பற்றியே தெரியாதவங்களுக்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகுது. ஆகையால் அந்த 2 கிழமைக்குள்ளே இவங்க என்ன செய்கிறாங்க, அதுக்கிடையில் இன்றைக்கி தானே உங்களுக்கு 2 வருஷம் முடியுது, இன்றைக்கி ஒரு 4-5 நாளைக்கு பிற்பாடு நீங்கள் பேப்பர்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சிட்டிங்க தானே எம்பசிக்கு, அவங்க டிக்கெட் எடுத்து ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பிடுறாங்க. அதான் பிரச்சனையாக நடக்கிறது, சரியா? ஆனாலும் சில வீட்டுகளில் வந்து அந்த பெண் குழந்தை சகோதரிகள் இந்த பேப்பர்ஸ் எல்லாம் அங்கே போட்டுட்டு சத்தமில்லாமல் இருப்பாளுங்க, இருந்துட்டு ஒன்றுமே தெரியும் வாய் மூடிக்கிட்டு இருப்பாளுங்க. அந்த நேரத்தில் அங்கேருந்து டங்குன்னு ஒரு மெசேஜ் ஒன்று வரும், அம்மாலாவுக்கு கூட்டிக்கிட்டு வா ஒன்று பொம்பளை பிள்ளைய அப்படின்னு. அங்கே கூட்டிகிட்டு போன பிற்பாடு அவர் 2 மாத சம்பளத்தை உங்களுக்கு போட்ட பிற்பாடு தான் மற்ற வேலை செய்யணும். அங்கே சொல்லுவாங்க, 2 மாதம் சம்பளத்தை அந்த புள்ளோட பேங்கில் போட்டு ரிசீட்டை கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது நடக்குது. இது எல்லாத்துக்கும் நடக்குது. ஓ, மோஸ்ட் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மோஸ்ட் வந்து நடக்குது இல்லை, அனுப்பி விட்டுடுறாங்க ஸ்ரீலங்காவுக்கு. தெரிஞ்சு 200 பணம் சாப்பாடே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எப்படி பிள்ளைங்களாம் அவங்களுக்கு 260 ரூபா கொடுக்குவானுங்க? அதனால வேண்டி நீங்கள் இந்த இன்றைக்கு ஒரு பிள்ளைக்கு நான் கொடுத்து எல்லாம் செஞ்சு இன்றைக்கு ஒரு பிள்ளைக்கு 260 டினார் கிடச்சிருச்சு. 2 மாதம் சம்பளம் கிடச்சிருக்கு. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். கிடச்சிச்சு. நான் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சரி, அவங்களுக்கு கிடைக்கிறேன்னா எனக்கு அது மாதிரி சந்தோஷம் எதுவுமே இல்லை. ஆகையால் கொஞ்சம் மூளையோட நடந்து.